Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நெருங்கி வந்துருங்க. இருப்பவர்கள் நெருங்கி வந்திருக்கு, கடைசியில் உள்ளவர்கள் கொஞ்சம் முன்னால வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கருணையினால் இன்று 29வது ஜுஸ்விலே ஒரு சூரா முடிந்திருக்கிறது. முல்க் என்கிற சூறாவோடு முடித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கருணையினால் கடைசி வரையிலும் அல்லாஹ் சிறப்பாக்கி தந்தருள்வானா. வாங்க, ஆகே படிச்சோம். வாங்க, முன்னால வந்திருக்கு. மஜ்லிஸ்களில் உள்ள இடைவெளிகளை நிரப்பினால் நமது வாழ்க்கையிலே பல்வேறு இடைவெளிகள் இருக்கும் அல்லவா, அதையெல்லாம் அல்லாஹ் நிரப்புவானா. அந்த இடைவெளிகளை நாம் நிரப்புகிற போது அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத் என்னும் போர்வையினால் அவர்களை அணைத்துக் கொள்கிறான் என்று ஹதீஸிலே வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், என்று ஓதப்பட்ட பல சூறாக்களிலே தலாக் என்கிற ஒரு சூறா. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுகிறான். உமை யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் வ மன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. மூன்று செய்திகளை ஒரே ஆயத்தில் சொல்கிறார். யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குமோ, தக்வா தஹாரத்தான வாழ்க்கை இருக்குமோ, பிரச்சனை என்பது மனிதனுக்கு வரத்தான் செய்யும். சிக்கல் பல்வேறு ஏதேனும் தீர்க்க முடியாத, வெளியில் வர முடியாத, அதற்கு என்ன தீர்வு என்று தெரியாத எத்தனையோ பிரச்சனைகள் மனிதனுக்கு அவ்வப்பொழுது நிகழும். ஆனால் இரையச்சம் உள்ளவர்களுக்கும் நிகழும். அவர்களுக்கு ஒரு சின்னதுல ஸ்பெஷல் என்னவென்றால், அதிலிருந்து வெளிவருகின்ற, அதிலிருந்து நீங்கி அவர்கள் பிரச்சனையிலிருந்து வெளியே வருகின்ற பாதைகளை அல்லாஹ் காட்டிக் கொடுப்பான். ஒமை யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா. இந்த மஹ்ரஜா என்று சொல்கிறானே, வெளிவரும் பாதையை காட்டிக் கொடுப்பான். ஒரு மனிதனுக்கு அதுதானே மிக முக்கியம். பிரச்சனை என்று வந்தாலும் அதிலிருந்து விடுபடுகின்ற பாதை, வெளியே வருகின்ற பாதை தெரிந்துவிட்டால் பிறகு அந்த பிரச்சனை என்னவே அல்ல, பிரச்சனையே அல்ல. அந்த வெளிவருகின்ற பாதைகள் தெரியாமல் போகும்போதுதான் அவன் மிகச் சிக்கலை சந்திக்கிறான். வெளியே வருவதற்காக முயற்சிக்கிறான், இன்னொரு சிக்கலிலே சிக்குகிறான். பிறகு அதிலிருந்து வெளியே வர நினைக்கிறான், மீண்டும் ஒரு சிக்கலிலே சிக்கிக் கொள்கிறான். ஆக சிக்கலுக்கு மேலே சிக்கல், சிக்கலுக்கு மேலே சிக்கல் என்று அவன் சிக்குண்டு கிடக்கிறான், வெளியே வர முடியாமல் தவிக்கிறான். இரையச்சம் மட்டும் இருக்குமானால் அவருக்கு நாம் பாதையை காட்டிக் கொடுப்போம் என்கிறான். பிறகு வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப், அவர் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து அவருக்கு நாம் ரிஸ்கையும் வழங்குவோம் என்கிறான். பிறகு மூன்றாவதாக ஒரு செய்தி சொல்லுகிறான், வமன் யதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டு விட்டாலே ஃபஹுவ ஹஸ்பு, அவன் போதுமானவன், அவன் பார்த்துக் கொள்வான். நல்ல உழைப்பு, நல்ல மெனக்கேடு, நல்ல முயற்சி, இவைகளையெல்லாம் செய்துவிட்ட பிறகு ரப்பின் மீது தவக்குல் வைக்கணும். எந்த முயற்சியுமே இல்லாமல் நேரடியாக தவக்குல் வைத்தால் அதற்கு பெயர் என்ன? தவக்குல் அல்ல, அதற்கு பெயர் மெத்தனம். தமிழிலே சொல்லுவார்கள் மெத்தனம். அதாவது கஃப்லத் என்று உருதிலே அரபியிலே அது பொடுபோக்கு. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது, ஆனால் எந்த அமலும் செய்யாமல் எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் பள்ளத்திலே வண்டியை சிக்கிக் கொண்டால் உடனே பக்கத்திலே முசல்லா போட்டு தொழுது, யா அல்லாஹ் என் வண்டி பள்ளத்துல சிக்கிருச்சு, நீ எப்படியாவது எடுத்து வெளியில கொடுன்னு கேட்டா கியாமத்து கூட வருமே தவிர எது வராது, அந்த வண்டி மேலே வரவே செய்யாது. ஆனால் அவன் இரண்டு ரக்காத்தை தொழுகிறான், தொழுது விட்டு சொல்லுகிறான், ரப்பே இதை நான் மட்டும் வெளியே இழுக்க முடியாது, இந்த இடத்தில் யாருமே என் கண்களுக்கு தெரியவும் இல்லை, அதே நேரத்தில் எனக்கு நீ உதவி செய் என்று சொல்லிவிட்டு இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு வண்டியை இழுக்க தொடங்கினால் அவனோடு சேர்ந்து கண்களுக்கு தெரியாத ஒரு கூட்டத்தை வைத்து அல்லாஹ் மேலே தள்ளி விடுவான். சில நேரங்களில் கண்களுக்கு தெரிகின்ற கூட்டத்தை கூட அனுப்புவான். சம்மந்தமே இல்லாம யாராவது ரெண்டு பேரும் அங்க வருவாங்க. வந்தவங்க கேட்பாங்க, என்ன பாய், என்ன ஆச்சு, என்ன விஷயம், ஹதரத் யா ஹுவா, என்ன ஆச்சு கேட்பாங்க. இல்லைங்க வண்டி சிக்கிருச்சுங்க, அவ்வளவுதானே, நீங்க கொஞ்சம் தள்ளுங்க, நீங்க இதெல்லாம் தொடக்கூடாது, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் என்று வந்தவர்கள் தாங்களாகவே எடுத்து வெளியே நிப்பாட்டி ஸ்டார்ட் பண்ணி கையில கொடுத்துருவாங்க. அல்லாஹ் விடுபடுகின்ற பாதைகளை காட்டி கொடுப்பான். இரண்டாவது, நினையாத புறத்திலிருந்து ரிசுக்கை தருவான். மூன்றாவது, அவனை நம்பிவிட்டவர்கள் மோசம் போக மாட்டார்கள். மூன்று செய்திகளை சொல்வார். ஒரு சஹாபி, சஹாபிகள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் எவ்வளவு தக்வாவோடு இருப்பார்கள், அவர்களுடைய தக்வாவுக்கு நிகர் யாரேனும் இருக்க முடியுமா? மிகவும் பசியும் பட்டினி, ஆனால் யாரிடத்திலும் தெரிவிப்பதில்லை. அப்படி ஒரு அமைதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகை தந்தார். வந்தவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, அதை உங்களிடத்தில் கேட்டு தெளிவு பெறலாம் என்றுதான் வந்தேன். என்ன நடந்தது என்று கேட்டார். வேறொன்றுமில்லை, என்னுடைய சுய தேவைக்காக வேண்டி ஒரு மரத்தை நோக்கி ஒதுங்கினேன். அந்த மரத்தினுடைய பின்பகுதியிலே சென்று யாருடைய பார்வையும் படக்கூடாது என்று அங்கே நான் என் சுய தேவைக்காக போன போது அங்கே ஒரு பொந்து இருந்தது. அந்த பொந்திலிருந்து ஒரு எலி வெளியே வந்தது. அந்த வெளியே வந்த எலி என்ன செய்தது? தனது நாவிலே தனது வாயிலே ஒரு தீனாரை வைத்திருந்தது. அதை கொண்டு வந்து என் முன்னால் போட்டது.
நான் என்ன செய்கிறது என்று பார்க்கலாம் என்று அமைதியாக இருந்தேன். யா ரசூலல்லாஹ், மீண்டும் உள்ளே போனது, மீண்டும் ஒரு தீனாரை கொண்டு வந்தது, மீண்டும் ஒரு தீனாரை கொண்டு வந்தது, மீண்டும் ஒரு தீனாரை கொண்டு வந்தது. நான் அதை தொடவே இல்லை, அமைதியாக இருந்தேன். பிறகு என்னை பார்த்தது பேசுவது போன்று எனக்கு தோன்றியது. கொடுத்ததெல்லாம் பத்தலையா என்று கேட்டது போல இருந்தது. நான் மீண்டும் அமைதியாக இருந்தேன். உள்ளே சென்று சிறிது நேரம் கழித்து ஒரு அழுக்கு பையை இழுத்துக்கிட்டு வந்துச்சு. அது எந்த காலத்தில் கொண்டு போய் உள்ளே வைத்தது என்று தெரியவில்லை. ஒரு அழுக்கு பையை கொண்டு வந்தது. இதற்கு மேல என்கிட்ட எது இல்லை, இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேன் என்பது போன்று அதை கொண்டு வந்து என் முன்னால் வைத்துவிட்டு உள்ளே சென்று விட்டது. யா ரசூலல்லாஹ், இப்பொழுது அந்த தங்க தீனார்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், இது ஹலாலா ஹராமா? இதை நான் புழங்கலாமா? இது யாருக்குரியது என்று தெரியவில்லையே, இதை நான் பயன்படுத்தலாமா யா ரசூலல்லாஹ்? உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், பல நாட்கள் பட்டினியாக இருக்கிறீர், பல நாட்கள் கஷ்டத்திலே இருக்கிறீர், அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்து விட்டார். நீங்கள் தக்குவாவும் தஹாரத்தும் யாரிடத்திலும் கையேந்த விடாமல் தடுத்திருக்கிறது உங்களை. நீங்கள் அல்லாஹ்வின் மட்டுமே நம்பிக்கை கொண்ட காரணத்தால் அவன் தன் தரப்பிலிருந்து உங்களுக்கு ரிஸ்கை தந்திருக்கிறான். யாரின் மூலமாக? எந்த எலியை பார்த்தா அடிச்சு உதைச்சு நடு ரோட்ல போடுறாங்களோ அல்லாஹ் அந்த எலியை கொண்டே கூட அல்லாஹ் ரிஸ்கை தருகிறான். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், இது முழுக்க முழுக்க 100% ஹலால், உங்களுக்கானது, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியது, உங்களது கஷ்டத்தை தன் தரப்பிலிருந்து நீக்கி இருக்கிறான், போங்கள் சாப்பிடுங்கள் என்றார். அதுல இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சி நிறைய சொல்றீங்க, ஆனா எங்க வாழ்க்கையில ஒண்ணு கூட இப்படி நடக்க மாட்டேங்குது. எந்த எலியும் வந்து போட மாட்டேது. வீட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல காயின்ஸ் கிடைச்சுன்னு எங்கேயாவது நம்ம சந்திச்சிருக்கோமா, கேட்டிருக்கிறோமா? ஏன் நமக்கு நடக்க மாட்டேது? நம்ம அந்த அளவுக்கு தக்குவாவோடு இல்லையே. அந்த தக்குவாவையும் அந்த தகாரத்தையும் அந்த நேர்மையையும் அந்த நியாயத்தையும் நாம் பேணி வாழ்ந்தால் அதே ரப்பு தான். அன்று எந்த ரப்பு ரிசுக்கு தந்தானோ அதே ரப்பு தான் இன்றும் இருக்கிறான், என்றும் இருப்பான், கடைசி வரை. அவனுக்கு என்ன கிடையாது, தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நிச்சயமாக உதவுவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நம்மிடத்தில் ஈமான் இல்லை, நம்மிடத்தில் உறுதியான யக்கீன் இல்லை. எனவேதான் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் ஃபாத்திமா வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக, அப்படி சந்தோஷமாக இருப்பது மிக சொற்பமான நேரம். அன்று சந்தோஷமாக இருந்தார்கள். உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, என்ன ரொம்ப குஷியா இருக்கிற மாதிரி தெரியுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியே, என்ன விஷயம்? இது நாள் வரை என்னிடத்தில் ஏதேனும் வேண்டும் என்று நீ கேட்டதே இல்லை, இன்று கேள், என்ன வேண்டும் அப்படின்னு கேட்க சொல்லிட்டு தட்ட ஒன்றுமே இல்லை.
இன்று கேள், உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் வாங்கி தருகிறேன். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஒரே ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. எங்க ஒரு மாதுளம்பழம். உடனே அப்படி தொட்டு பார்த்துட்டு, என்கிட்ட ஒரு திருகம் இருக்கு, அந்த ஒரு திருகத்துக்கு எப்படியும் ஒரு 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 மாதுளம்பழம் கிடைக்கும், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனவங்க அந்த ஒரு திருகத்தை தந்து ஒரு மாதுளம்பழத்தை வாங்கிட்டு வர்ற வழியில ஒரு யாசகர், யாரேனும் எனக்கு மாதுளம்பழம் தந்து உதவ மாட்டீங்களான்னு. சில நேரங்கள் ஏழைகளாக இருப்பவர்கள், ஃபக்கீர்களாக இருப்பவர்கள் நாம என்ன வச்சிருக்கிறோமோ அதவே கூட கேட்பாங்க. நாம என்ன வச்சிருக்கோம், நம்ம சாப்பாடு அள்ளிக்கிட்டு வரோம்னா கொஞ்சம் சாப்பாடு கொடுங்களே அப்படி கேட்பாங்க. இந்தாங்க நமக்காக வாங்கினது, நீங்க சோறு கட்டி நீங்க சாப்பிடுங்க. நம்ம என்ன கையில வச்சிருக்கிறோமோ அதையே கேட்பாங்க. ஏனென்றால் அந்த உரிமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த உரிமையை தந்திருக்கிறான். எதையும் அவர்கள் கேட்கலாம். காரணம் அவர்கள் யார்? ஃபுகராக்கள். யாரேனும் எனக்கு ஒரு மாதுளம்பழம் தந்து உதவ மாட்டீர்களான்னு கேட்டோனிய, இவ்வளவு ஆசையாக கேட்ட, அதுவும் இதுவரைக்கும் எதுவுமே கேட்காத அந்த மாதுளம்பழத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு சோகமாக வந்தாங்க. கதவை தட்டி திறந்து உள்ள வந்து சோகமா கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டாங்க, ஒண்ணுமே பேசல. பாத்திமாவா பேச தொடங்கினாங்க. ரலியல்லாஹு அன்ஹா, அன்பு கணவரே, நிச்சயமாக நீங்கள் மாதுளம்பழத்தை வாங்கியிருப்பீர்கள். காரணம் நீங்கள் அதை பொய்யாக நீங்கள் சென்றிருக்க மாட்டீர்கள். அந்த மாதுளம்பழத்தை கொண்டு வருகிற பாதையிலே ஒரு யாசகர் கேட்டிருப்பார், அந்த மாதுளம்பழத்தை அவருக்கு தந்திருப்பீர்கள். பரவாயில்லை, லேனே சே தேனா பெஹ்தர் ஹை. என்ன சொல்றாங்க? லேனே சே தேனா பெஹ்தர் ஹை. வாங்குறதை விட கொடுக்கறதா நல்லது. ஏனால் கொடுக்கும் வழக்கம் ரப்பினுடையது. அந்த தன்மை நீங்கள் செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். உட்காருங்க, ஒன்னாக சந்தோஷமா நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கொண்டாலும் கதவு தட்டப்படும். கதவை திறந்தால் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறார். உடனே சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கூடையில மாதுளம்பழம் வச்சு நிற்கிறார். இந்த மாதுளம்பழத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பினார்கள். உடனே ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த மாதுளம்பழத்தை எண்ணி பார்த்தாங்க. 9 தான் இருந்துச்சு. உடனே சொன்னாங்க, நீங்க தவறி வந்துட்டீங்க, இது நபியவர்கள் எனக்கு அனுப்புறதா இருந்தா கரெக்டா 10 வந்திருக்கணும், ஆனா 9 தான் இருக்கு. நிச்சயமா இது நபியவர்கள் எனக்கு அனுப்புறதா இருக்காது, வேற யாருக்காவது சொல்லியிருப்பாங்க, நீங்க தவறா சொல்றீங்க. இல்லைங்க, உங்களுக்கு தான் அனுப்பி வச்சா. அப்படின்னா 10 இல்லையே, இந்தாங்க இன்னொன்னு அப்படின்னு தான் மறைச்சு வச்சிருந்ததை சொல்லி, உங்களிடத்தில் எந்த அளவுக்கு தக்வா இருக்கிறது, எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்பிக்கை இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஒன்றை எடுத்து வைத்தேன்.
அதையும் சேர்த்து 10. உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ் நம்மை வீண் போக விடுவானா? கொடுத்தது ஒன்று என்றால் அதற்காக வருவது 10 தானே, அது நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது என்றார். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், வீண் போக மாட்டீர்கள், இறையச்சத்தோடு வாழுங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி செய்யப்படுவீர்கள். வாழ்க்கையிலே பிரச்சனை என்பது வரும், வந்துதான் தீரும். அப்படி வந்தால் தான் வாழ்க்கை, அப்படி வரவில்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. நாம வேலை பார்க்கிற இடத்துல 2 எதிரி இருக்கணும், 2 ஆப்போசிட் பார்ட்டி இருக்கணும், 2 பேர் நம்மளை தழுவணும், 2 பேர் முதுகுல குத்தணும். இதெல்லாம் இருந்தா தான். அதெல்லாம் இல்லைன்னு சொன்னா வாழ்க்கை இல்லை. எல்லாமே இருக்கணும். ஆனால் விடுபடுகின்ற பாதைகளை, அதிலிருந்து வெற்றி பெறுகின்ற இலக்குகளை அல்லாஹ் காட்டி தருவான். ஆனால் நம்மிடத்தில் வேண்டியது என்ன? தக்வா, தஹாரத் வேண்டும், நேர்மை, நியாயம் வேண்டும், எந்த முஃமின்களையும் பகைக்காத நிலை வேண்டும், அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த அருள் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வான்.